அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். பொதுவாக நமக்கு வந்து வரக்கூடிய கணவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லவராக இருக்கணும், ரொம்ப ஒரு நண்பரை போல பழக வேண்டும், ரொம்ப ஒரு யங் ஏஜில் இருக்கணும், எப்போவுமே பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெண்ணுடைய லட்சியமாக கனவாக இருக்கிறது. ஆனால் ஒரு சில ராசி லக்னக்காரர்களுக்கு சில தொந்தரவுகள்னால, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளால் வயது முதிர்ந்த கணவர் அமைகிறார், அல்லது சின்ன வயசில் ரொம்ப முதிர்ந்த தோற்றத்தை அடைந்தவர் கணவராக வருகிறார். அதில் ஒன்று தான் இந்த கடக லக்னம். இந்த கடக லக்னத்திற்கு ஏழாம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனியுடைய வீடு. அப்போ சனி என்றாலே வயது முதிர்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆக ஏழில் சனி இருந்தாலும் ஏழாம் இடம் சனியுடைய வீடாக அமைந்தாலும் வயது மூத்தவர்கள் அல்லது வயதான தோற்றமுடையவர்களே கணவராக அமைவார். மீண்டும் சந்திப்போம்.